ஹாய் நண்பர்களே, நான் Kuttysornakka. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கல்யாணம் முடிஞ்சிருச்சு எனக்கு. என் வீட்டுக்காரர் செல்ல புள்ளி குட்டி புள்ளிதான். அவர் நான் அவருக்காண்டி சாப்பாடு செஞ்சு வச்சேன். அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குடும்பத்தில் சின்ன சண்டை தான், வேற ஒன்றும் இல்லை. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொண்டாடி புருஷன் சண்டை தான். அவர் என்னை திட்டினாரு, நான் அவரை திட்டினேன், அவ்வளவுதான். தாலி கட்டல எட்டலை அவருக்கு மாப்பிள்ளைக்கு. ஏன்னா கா வழக்கு தான் இருக்காரு, காப்பிடி உலக்கு மாதிரி. அதனால கா கட்டில தான் நின்றாரு. கொண்டாடி பிடிச்ச சின்ன சண்டை தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் தம்பி கூட பேசிக்கிட்டு இருந்தேன், அருணு கூட. ஆள் சைஸு தான், சின்ன சைஸ் தான். எல்லாத்துக்கும் கோவம் பொத்துக்கிட்டு வருது. கொண்டாடி பிடிச்ச சண்டை வந்து சகஜம் தானே. இது நான் குடும்ப பிரச்சனை பார்த்துக்கிறேன்ப்பா. இதுனா நீ கேள்வி காக்கா இடத்த காலி பண்ணுப்பா. சரி, என் செல்லத்துக்காக நான் சமைச்சு வச்சிருக்கேன், வந்து பாருங்க. சும்மா வாங்க வாங்க. சிக்கன் பிரியாணி, கறி, வறுத்த கறின்னு பார்த்துக்கோங்க. அவிச்ச முட்டை, மீன், பழங்க, சவு சவு கூட்டுட்டு இது மல்லிகைப்பூ மட்டுமே அவருக்கு. எல்லாமே நான் அவருக்காண்டி தான் நான் செஞ்சேன். நான் என்ன எனக்காண்டி செய்ய கிடையாது, பார்த்துக்கோங்க. அவர் வந்து சட்டனை மனசாரி போன் அடித்தேன். கோபத்தில் தான் நான் வாரேன்னு சொன்னார், வரல. இருங்க, மறுபடியும் போன் அடிப்போம். நான் அந்த போனோடு
இதோ இருங்க, எடுத்துறேங்க.
செல்ல கூட போன் அடிக்க போகிறோம், பார்த்துக்கோங்க.
பிஸியாக உள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சி.
சரிங்களா? அடிச்சேன்னு அடிக்கல உங்க முன்னாடி நம்பரை பார்த்து. அப்போ நானா ஏமாத்துறேன், அவர் ஏமாத்துறார். இதுக்கு மேலே நான் என்ன செய்ய? நானா சாவா முடியும்? சொல்லுங்க. நான் பதிலாக காணா. இன்னொரு அடி அடிங்களேன். இல்லை அடிங்க. அடா,
போகுது சார்.
என்ன ஆம்பளை குரல் கேட்குது? யாருப்பா நீ? ஆ, என்னையா வார வாரன்னு சொல்லி ஏமாத்துறியா? ஆ ஆமாம். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் பிளான் போட்டு உனக்கு எப்படியா தெரியும்? நான் ரகசியமாக வச்சுருந்தேன், எனக்கு தெரியாது. வீட்டுக்கு வரீங்களா வரலையா? வர முடியாதா? ஏன்? எங்கள் அண்ணன் பிடிச்சி அடிக்குதுல, மரியாதையை வீட்டுக்கு வந்துடுறியா? நல்லா தெரியல. ஏற்கனவே ஒரு ஜானுதே இருக்கு, நான் அரை ஜானை ஆக்கி போடுவேன். வந்துடும். எனக்கு தெரியாது. சாப்பிட்டு போங்க. நான் விஷமா கொடுக்குறேன் பொண்டாட்டி. அம்மா நாளைக்கு பார்க்கலாம்ல. ம், அப்போ பொண்டாட்டி தேவையில்லை. பொண்டாட்டி தேவையில்லையா? நான் தான் முக்கியம். பார்த்தியா? அப்போ எதுக்கு தான் நீ முடிச்சீங்க? சும்மாவா? நீ வரவே வேணாம் வையா.
நாசமாக தான் போச்சு. அப்புறம் தான் நாசமாக போகிறோம் தான் போச்சனே அந்த சுந்தரையா. நான் இவனை நம்பி போனேன், அடுத்தெல்லாம் விட்டுட்டு போயிட்டேன். இந்தா இவன் மச்சாங்காரன். நான் என்ன பண்ணேன்?